நல்லபடியாக என் கையில் கொடுத்து பெரிய, அது என்ன சொல்கிறது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அதெல்லாம் கடன்லாம் நம்மளால் தீர்க்கவே முடியாது.
இந்த மந்திரத்தை சொல்லி டெய்லி வீட்டில் நாங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 10-11வது நாளே வந்து எங்களோட பிரச்சனை எதுக்காக நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து குருஜியை பார்த்தோமோ அந்த பிரச்சனை அந்த 11வது நாளே வந்து எங்களுக்கு தீர்த்து கொடுத்துட்டாங்க அம்மா.
ஒரு பக்கம் உடல் ரீதியாக வலி, இன்னொரு பக்கம் மன ரீதியான வலி, ரெண்டுமே சேரும்போது இன்னும் வலி அதிகமாகவே இருந்துச்சு.
நம்மளுக்கு கை வராமல் போயிடுச்சுன்னா நம்ம குழந்தைய யார் பார்த்துப்பாங்கன்ற தேவையில்லாத பயம் வந்து அதிகமாக வந்து வீட்டுக்காரர் வந்து எவ்வளோ பேர் வராங்க திருசக்தி பீடத்துக்கு, நீ வா. எனக்கு யாருமே தெரியாது, எனக்கு அம்மா மட்டும் தான் அப்போ தெரிஞ்சாங்க. வந்து அம்மாவோட சன்னதியில் ஒரே நாள் தாங்க வந்து கண்ணீர் விட்டு எனக்கு என் குழந்தைக்கு நான் தாம்மா இருக்கேன், என் அம்மா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி கண்ணீர் விட்டு அழுதேன்.
அந்த உடம்பு சரியில்லாத எல்லாமே தீர்ந்து போச்சு. அது எப்படி தான் தீர்ந்துச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. எல்லாம் மிராக்கள். என் தாலி பாக்கியம் கொடுத்து.
கலியுகத்தின் தெய்வமாய் திகழ்பவள்தான் வாராகி அம்மன். தற்போது உள்ள காலகட்டத்தில் நாம் செய்த பாவங்களையும் கர்ம வினைகளையும் தீர்ப்பதற்காக மக்கள் அலைமோதும் இடம்தான் வேலூர் கோபாலபுரத்தில் அமைந்துள்ள த்ரீசக்தி வாராகி பீடம். யாகரிஷி வாராக குருஜி அவர்களின் திருக்கரங்களால் வினை தீர்க்கும் மகா வாராகி யாகம் வியாழன் கிழமை தோறும் நடைபெறுகிறது. இந்த யாகத்தில் பங்கு பெற்று தங்கள் கைகளால் பக்தர்கள் விரல் மஞ்சளை ஆகுதியாய் செலுத்தினால் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தீராத நோய்கள், கர்ம வினைகள் என்று அனைத்து பிரச்சனையும் விலகிவிடும். இந்த இடம் ஒரு சாதாரண கோவிலாய் இல்லாமல் நம்பிக்கையோடு தீர்வு தேடி வரும் பக்தர்களுக்கு ஆச்சரியமூட்டும் வகையில் வேண்டுதல்களை நிறைவேற்றும் சொர்க்க பூமியாய் திகழ்கிறது.
வாராகி அருள் இருந்தால் போதுமே, மாறாத பேரின்பம் கூடுமே.